வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். கரூரில் டான்ஸ் வகுப்பு நடத்துவதாக கூறி இளம்பெண்ணை சீரழித்த நபரை கைது செய்ய வலியுறுத்தி எஸ்பியிடம் புகார். இனி விரிவான செய்திகள். திருச்சி மாவட்டம் முசிறி சேர்குடி மேலத்தெருவைச் சேர்ந்தவர் நீலேஷ் மனைவி ஜெயஸ்ரீ, வயது 21. இருவரும் மேடை நடன கலைஞர்கள். இவர்கள் கரூர் தொழிற்பேட்டையைச் சேர்ந்த மதி என்ற மதியழகன் நடத்தி வரும் சன்ஸ்டார் என்ற நடன குழுவில் பணியாற்றி வந்தனர். இதுபோல நிறைய இளம் பெண்களை அழைத்து வந்து நடன பயிற்சி அளிப்பதாக கூறி அவர்களை மதியழகன் விபச்சார தொழிலில் ஈடுபடுத்தி வந்ததாக கூறப்படுகிறது. இதன் அடிப்படையில் ஜெயஸ்ரீயையும் விபச்சாரத்துக்கு உடன்பட வலியுறுத்தியதாக கூறப்படுகிறது. ஜெயஸ்ரீ உடன்பட மறுத்ததால் கடந்த சில தினங்களுக்கு முன்பு 3 நாட்கள் அறைக்குள் அடைத்து வைத்து மதியழகன், அவரது கூட்டாளிகள் பிரவீன் மற்றும் பிரீத்தி ஆகியோர் இரும்பு கம்பி, பட்டாக்கத்தி உள்ளிட்ட ஆயுதங்களை பயன்படுத்தி தாக்கி துன்புறுத்தியுள்ளனர். அங்கிருந்து தப்பிய ஜெயஸ்ரீ தற்போது கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். ஜெயஸ்ரீ இது தொடர்பாக அளித்த புகாரில் மதியழகன் மற்றும் அவரது கூட்டாளிகள் மீது பசுபதிபாளையம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இளம்பெண் ஜெயஸ்ரீயை துன்புறுத்திய சம்பவம் அறிந்த தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் பணியாற்றக்கூடிய நடன கலைஞர்கள் இன்று ஒன்று கூடி தமிழக மேடை நடன கலைஞர்கள் நல சங்கம் மாநில தலைவர் அஜித் ராஜா தலைமையில் தமிழக மக்கள் கலை இலக்கிய கழகத்தின் கரூர் மாவட்ட செயலாளர் அரசன் புகார் மனுவை காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் அளித்தார். இது தொடர்பாக பாதிக்கப்பட்ட பெண்ணின் ஒருவரான மதுரை சல்மா செய்தியாளர்களிடம் தெரிவிக்கும் போது,
பேர் வந்து சல்மா.
மதுரையா?
ஆ, மதுரை சார். பொண்ணுங்களையும் கூட்டிட்டு வந்து இந்த மதியன்றவங்க இங்கே கரூரில் டான்ஸ் கிளாஸ் ஓப்பன் பண்ணி எல்லாரையும் வச்சு ப்ரோக்ராம் பண்றாரு. ப்ரோக்ராம் பண்றது மட்டும் இல்லாம எல்லாருமே தப்பான ஒரு யூஸ், தப்பானா பிராத்தல் கேஸ்ல அந்த மாதிரி அவர் கூட்டிட்டு போறாரு. அந்த மாதிரி ஆளு. பத்தாதுக்கு நானும் இதுல பாதிக்கப்பட்டிருக்கேன். எப்படின்னா, என்னை கல்யாணம் பண்றேன், அது பண்றேன்னு சொல்லிக்கிட்டு எனக்கு ஒரு நல்ல ஒரு ஒத்துழைப்பு கொடுத்து கடைசியில் பார்த்தா என்கிட்ட இருந்து நகையை வாங்கி பணம் வாங்கி என்னை ஏமாத்திருக்காரு. அதுக்குள்ள ப்ரூஃப் எல்லாமே என்கிட்ட இருக்கு. பத்தாதுக்கு நிறைய பிள்ளைங்க காஸ்டியூம் எல்லாம் மாத்திட்டு இருக்கும்போது வீடியோ எடுத்துட்டு பிளாக்மெயில் பண்றாரு. அது என்ன ஏதுன்னு நீங்க தான் தீர்மானம் எடுக்கணும். அவன் பேர் வந்து முசிறி மதி, எம்கே மதி. கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கோம் சார். ஏற்கனவே அவங்க மேல கம்ப்ளைண்ட் இருக்கு. ஆனா இன்னும் ஆக்ஷன் எதுவும் கிளியரா எடுக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ யாருமே வந்து அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க மாட்டேங்கிறாங்க. இதை வச்சு நீங்க வந்து அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கணும் சார். நிறைய பொண்ணுங்க ஏமாந்துருக்காங்க, நிறைய பொண்ணு பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஏதாவது ஒரு முடிவு சொல்லணும் சார் இதுக்கு.
G3 செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.